ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்யறதுக்கு எனக்கு வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அது மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி இதை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க, பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா அவல், அது வந்து நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அதை வந்து நம்ம இந்த பால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கும் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபுட்டு வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏலக்காய் வந்து நான் லைட்டாக தட்டி சேர்த்துருக்கேன். இது கூடவே கற்கண்டு பவுடர் வந்து ஸ்வீட்டுக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கணும் அப்படின்னா ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரட்டும், அது வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைக்கு வந்து நல்லா வெயிட் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கிறேன். சுவையான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் வந்து ரெடி. முன்னாடி.